ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி ஆகஸ்ட் 3 ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான பலன்கள் என்ன, யூனிவர்ஸ் இன்னைக்கு என்ன மெசேஜ் சொல்கிறாங்க, உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத, இன்றைக்கி புதிய வரவுகள் இருக்கா, புதுசாக யாரையாவது சந்திக்க போகிறீங்களா, உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும், உங்கள் ஒர்க் பிளேஸ் எப்படி இருக்கும், உங்கள் லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம், இன்றைக்கி என்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஜென்ரல் ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகேங்களா? 12 ராசிகளுக்குமான பொது பலன் என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு என்ன கார்டு வருதுன்னு பார்ப்போம். ஹேங்டு மேன். அடுத்து ரிஷப ராசி ஃபோர் ஆஃப் வான்ஸ். அடுத்து மிதுன ராசி, மிதுன ராசிக்கு நைன் ஆஃப் பென்டக்கிள்ஸ். அடுத்து கடக ராசி குயின் ஆஃப் கப்ஸ். அடுத்து சிம்ம ராசி five of wands, five of wands. அடுத்து கன்னி ராசி, கன்னி ராசி மூன் கார்டு, மூன் கார்டு. ஓகே. அடுத்து துலாம் ராசி டென் ஆஃப் பென்டக்கிள்ஸ். விருச்சிக ராசி டூ ஆஃப் பென்டக்கிள்ஸ். தனுசு ராசி ஃபைவ் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ். மகர ராசி டவர். கும்பராசி நைட் ஆஃப் வான்ஸ். மீன ராசி எம்பரர். ஓகே, இப்போ இந்த கார்ட்ஸ்லாம் நான் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிக்கிறேன். அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த 12 ராசிகளுக்குமான ரீடிங் என்ன, ஜென்ரல் ரீடிங் என்ன, பொது பலன்கள் என்ன, யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்கு பார்ப்போம். மேஷ ராசிக்கு ஹேங்டு மேன் வந்திருக்கு. ஸோ ஹேங்டு மேன் இன்றைக்கி சொல்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி சும்மா நீங்கள் இருப்பீங்க, அவ்வளோதான். இன்றைக்கி வந்து ஏதாவது முடிவுகள் ஏதாவது எடுக்கணும், ஏதாவது முக்கியமான டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் எதுவுமே எடுக்க வேண்டாம். இன்றைக்கி எல்லாமே ஒரு பாஸ்ட் சுச்சுவேஷனாக தான் உங்களுக்கு இருக்கும். பாஸ்ட் இன் the sense அப்படியே நிறுத்தப்பட்ட ஒரு நாளாக தான் இன்றைக்கி உங்களுக்கு நாள் இருக்கும். பெருசாக எந்த சாதனையும் நீங்கள் பண்ண முடியாது, பெருசாக எந்த மூமெண்ட்ஸும் இருக்காது இன்றைக்கி லைஃப்பில். ஒரு மாதிரி மந்தமாக ஒரு கன்ஃபியூஸ்டு ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி நீங்கள் வந்துட்டு ரொம்ப பொறுமையாக அமைதியாக வெயிட் பண்ணுறது தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு நல்லது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு இன்னர் கிளாரிட்டி இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி டே டல்லாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு இன்னர் கிளாரிட்டி இன்றைக்கி கிடைக்கும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து ரிஷபராசிக்கு ஃபோர் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஃபோர் ஆஃப் வான்ஸ் அப்படின்னாலே ஒரு சந்தோஷமான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இன்றைக்கி வந்து ஃபேமிலியில் ரொம்ப நாளாக மீட் பண்ணாதவங்கள நீங்கள் இன்றைக்கி மீட் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஒரு ரிலேட்டிவ்ஸை நீங்கள் மீட் பண்ணலாம், ரொம்ப நாளாக பார்க்காத ரிலேட்டிவ்ஸை பார்க்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி நிறைய சந்தோஷமான சம்பவங்கள் நிறைய உங்கள் லைஃப்பில் நடக்கும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருந்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு சந்தோஷமான மொமெண்ட்ஸ்லாம் இன்றைக்கி அமையும். ஒரு செலிப்ரேஷன் வைப்பில் தான் இன்றைக்கி ஃபுல்லாகவே இருப்பீங்க. ஸோ ரிஷபராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி டே வந்து சூப்பராக இருக்கும். அதுதான் ஃபோர் ஆஃப் ஒன்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஓகேங்களா?
அடுத்து மிதுன ராசியை பார்த்தோன்னா nine of pentacles. Nine of pentacles பார்த்தோன்னா நீங்கள் இது வரைக்கும் என்ன முயற்சி பண்ணியிருந்தாலும், என்ன ஒர்க் பண்ணியிருந்தாலும், என்ன ட்ரை பண்ணியிருந்தாலும் அது எல்லாத்துக்குமே வந்து இன்றைக்கி ஒரு ரெக்கக்னேஷன் கிடைக்கிற ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட செல்ஃப் ரெஸ்பெக்ட் வந்து அதிகரிக்கும். இன்றைக்கி உங்களை பார்த்து மற்றவங்க பிரமிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி பணம், வேலை, அப்புறம் இது பணம் விஷயமா இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே உங்களுக்கு இன்றைக்கி ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும். எல்லாத்துலேயுமே ஒரு நல்ல ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நடக்கும். அதே மாதிரி இன்றைக்கி உங்களோட தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆல் பாசிட்டிவ் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் இந்த நைன் ஆஃப் பென்டகிள்ஸ் மூலயமா. ஓகேங்களா? அடுத்து கடகராசி. கடகராசிக்கு குயின் ஆஃப் கப்ஸ் வந்திருக்கு. ஸோ குயின் ஆஃப் கப்ஸுங்கும்போது இன்னைக்கு ஒரு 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 எமோஷ்னல் ஃபுல்ஃபில் டேவாக இருக்கும். ஒரு எமோஷ்னல் ஃபில்டு டேவாக இருக்கும். உணர்ச்சிகள் நிறைந்த ஒரு நாள் இன்றைய நாள் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். யாரோ ஒருத்தரோட நல்ல ஆதரவு வந்து உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட இன்ட்யூஷன் சொல்கிறத இன்னைக்கு நீங்கள் கேளுங்க. உங்களோட இன்ட்யூஷன் எல்லாத்தையுமே இன்னைக்கு பர்ஃபெக்டாக உங்களுக்கு சொல்லும். ஸோ இன்னைக்கு உங்களோட இன்ட்யூஷன் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி இன்னைக்கு உங்களோட இன்னர் ஹீலிங்கை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அதே மாதிரி இன்னைக்கு லவ்வுமே ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆகும். ஒரு ஒரு சூப்பர் டே தான் இன்னைக்கு குயின் ஆஃப் கப்ஸுங்கும் போது ஒரு உணர்ச்சிகள் ரீதியாக இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு நல்ல நாளாக இருக்கும். நீங்கள் மன கஷ்டம், மன வேதனை அந்த மாதிரி எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாத ஒரு பீஸ்ஃபுல் டேவாக, ஒரு நல்ல நாளாக தான் இன்னைக்கு நாள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அடுத்து சிம்ம ராசி பார்த்தோன்னா ஃபைவ் ஆஃப் வான்ஸ். ஃபைவ் ஆஃப் வான்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துட்டு உங்களுக்கு நிறைய கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் அது எல்லாமே வரும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல ஒரு கான்ஃப்ளிக்ஸ் மோட் தான் இருக்குது, எல்லாம் சண்டை போட்டுட்டு நிற்கிறாங்க. ஸோ இன்றைக்கி உங்களோட டேவுமே அந்த மாதிரி தான் ஒரு பீஸ்ஃபுல் டேவாக இன்றைக்கி இருக்காது. ஸோ சண்டே அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னா இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு நிம்மதியான நாளாக இருக்கும். ஸோ எந்த ஒரு பிரச்சனையையும் நீங்கள் சால்வ் பண்ண பாருங்கள், பெருசாக்காதீங்க. தேவையில்லாமல் எதுவும் பேசி மற்றவங்க கூட வந்து ஒரு கருத்து வேறுபாடு, ஒரு வாக்குவாதத்தை நீங்கள் உருவாக்கிக்காமல் இருக்கணும். ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது கை கலப்பில் தான் இன்றைக்கி போய் முடியும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வாக்குவாதம் பண்ணாமல் இருங்க யார்கிட்டையும். எங்கேயாவது உங்களை வம்படியாக யாராவது வம்புக்கு இழுக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்த விட்டு நீங்கள் காலி பண்ணிடுங்க. அந்த இடத்த விட்டு நகர்ந்து எட்ட போயிடுறது தான் உங்களுக்கு இன்றைக்கி நல்லது. அதே மாதிரி இன்றைக்கி ரொம்பவே ஒரு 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 அமைதியான அணுகுமுறையை நீங்கள் இன்றைக்கி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து கன்னிராசி. கன்னிராசிக்கு பார்த்தோன்னா இன்றைக்கி வந்து ஒரு குழப்பமான நாளாக இருக்கும். ஒரு தெளிவில்லாத ஒரு சுச்சுவேஷன் தான் இன்றைக்கி இருக்கும். யாரையும் நீங்கள் வந்து இன்றைக்கி முழுசாக நம்ப வேண்டாம் அப்படிங்கிறது தான் மூன் கார்டு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்கும் உங்களுக்கு. யாரையுமே நீங்கள் நம்பாதீங்க. அதே மாதிரி உங்ககிட்ட இவ்வளோ நாளாக சில விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு நெருக்கமானவங்க நிறைய விஷயங்களை உங்ககிட்ட மறைச்சிருக்கலாம், நிறைய பொய் சொல்லியிருக்கலாம், நிறைய ரகசியங்களை உங்ககிட்ட இருந்து அவங்க உங்களுக்கு தெரியாமல் நிறைய ரகசியங்கள் வச்சிருந்திருப்பாங்க. அது எல்லாமே இன்றைக்கி உங்கள் நாலேஜுக்கு வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ உங்ககிட்ட மறைக்கப்பட்ட உண்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு தெரிய வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரையுமே இன்னைக்கு நம்பக்கூடாது அப்படிங்கிறது தான் கன்னிராசிக்காரங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஸோ மூணு எனர்ஜிங்கிறதுனால இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமான நாளாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் யாரையுமே நம்பாதீங்க. அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ். ஓகேங்களா? அடுத்து துலாம் ராசிக்கு 10 ஆஃப் பென்டகிள்ஸ் வந்திருக்கு. ஸோ 10 ஆஃப் பென்டகிள்ஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துட்டு ஒரு நல்ல நாள் தான். ஒரு ஒரு என்ன சொல்கிறது, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பிளஸ்டு டேவாக இன்றைக்கி டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேவா? உங்களோட ஃபேமிலியாக இருக்கட்டும், உங்கள் ஃபேமிலியில் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான அமைதி, ஒரு சந்தோஷம் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒர்க் பிளேஸில் இருந்தீங்கன்னாலும் ஒர்க் பிளேஸ்லேயும் உங்களுக்கான ரெஸ்பெக்ட், உங்களுக்கான ரெக்கக்னேஷன் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் ரொம்ப சேஃபாக இருக்கும். உங்களுக்கும் நீங்களுமே இன்றைக்கி ஒரு சேஃபாக செக்யூர்டான ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கும் இன்றைக்கி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி எல்லா விஷயத்துலையுமே, குடும்பத்தில், வேலையில், ப்ராப்பர்ட்டிஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி நீங்கள் ரொம்பவே சேஃபாக ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி நீங்கள் ஏற்கனவே பண்ணின வேலைகளுக்கான பலன் இன்றைக்கி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பண வரவு இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது அப்படிங்கிறது தான் துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து 10 ஆஃப் பென்டகிள்ஸ் மூலிமா யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து விருச்சிகம். விருச்சிகத்துக்கு வந்து 2 ஆஃப் பென்டகிள்ஸ். இன்றைக்கி வந்து உங்களுக்கு நிறைய டாஸ்க்கு எல்லாம் வரும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் இன்றைக்கி ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கணும். பணத்தையும் சரி, ரிலேட்டிவ்ஸ் உறவுகளையும் சரி, நீங்கள் சமநிலை பேலன்ஸ்டாக நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ண வேண்டிய டேவாக இன்றைக்கி டே இருக்குது. அதே மாதிரி டிசிஷன் மேக்கிங்க்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள் இல்லை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இன்றைக்கி ஏதாவது ஒரு இம்பார்ட்டண்ட் டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கொஞ்சம் தள்ளி போடுங்க. இன்றைக்கி வந்து உங்களுக்கு எந்த ஒரு டிசிஷனும் பேலன்ஸ்டாக எடுக்க முடியாது. ஸோ இன்றைக்கி டிசிஷன்ஸ் எடுக்கிறத கொஞ்சம் தள்ளி வைக்கணும் அப்படிங்கிறதான் யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து தனுசு ராசிக்கு பார்த்தோம்னா 5 ஆஃப் ஸ்வேர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களை சுற்றி இருக்கவங்கள யாரோ ஒருத்தவங்க உங்களை மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால யார்கிட்டையும் நீங்கள் எதுவும் போய் வாக்குவாதம் பண்ண வேண்டாம், யார்கிட்டையும் எந்த ஆர்கியூம் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து இந்த மாதிரியான விவாதங்கள் எல்லாம் தவிர்த்து பீஸ்ஃபுல்லாக உங்கள் டேவை வச்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஈகோ கிளாஷஸை நீங்கள் அவாய்ட் பண்ணிடுங்க. அதுதான் உங்களுக்கு வந்து உங்கள் டேவை பீஸ்ஃபுல்லாக்கும், உங்களோட சந்தோஷத்தை எந்த விதத்துலையும் பாதிக்காமல் இருக்கும். ஈகோ கிளாஷஸ் வேண்டாம். அதே மாதிரி உங்களை யாராவது தப்பாக புரிஞ்சிட்ருக்கலாம், அவங்கக்கிட்ட போய் நீங்கள் உங்களை பற்றி எடுத்து சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா விட்டுட்டு அவங்க போனால் போகட்டும், அவங்க ஒரு நாள் வரும் அப்போ புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு போங்க. அதே மாதிரி கண்டிப்பாக ஒரு நாள் வரும், அப்போ அவங்களே உங்களை தேடி தானாக வருவாங்க. அதனால உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டவங்க கிட்ட, ஏதாவது உங்களை பற்றி நெகட்டிவாக பேசுகிறவங்க கிட்ட நீங்கள் உங்களை ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. பேசினா பேசிட்டு போகட்டும், சொன்னால் சொல்லிட்டு போகட்டும் அப்படின்ட்டு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இன்றைக்கி டே வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஈகோ கிளாஷஸ் யார்கிட்டையும் ஈகோ காட்ட வேண்டாம். அதுதான் உங்களுக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஏன்னா 5 ஆஃப் ஸ்வேர்ட்ஸுங்கிறது ஒன்றும் அவ்வளோ பாசிட்டிவான கார்டு கிடையாது. ஸோ அதனால் இன்னைக்கு கொஞ்சம் you have to be careful இன்னைக்கு, ஓகேங்களா? அடுத்து மகர ராசிக்கு பார்த்தோம்னா டவர் கார்டு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து சில ஷாக்கிங் மூமெண்ட்ஸ்லாம் இருக்கும் உங்களுக்கு. சில நீங்களே எதிர்பார்க்காத அன்எக்ஸ்பெக்டட் சேஞ்சஸ்லாம் இன்றைக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் இந்த சேஞ்சஸ், இந்த ஒரு ஒரு பிரேக் டவுன், அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு மாற்றத்தை தான் உங்கள் லைஃப்பில் கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ அதனால் என்ன ஒரு மாற்றம் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. Don't resist any changes at all, ஓகேவா? என்ன வந்தாலும் அதை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான் யூனிவர்ஸ் வந்து டவர் கார்டு மூலயமா உங்களுக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வர மாற்றம் நாளைக்கு அப்போ இந்த விஷயம் நடந்தது எவ்வளோ நல்லதாக இருக்குன்னு நீங்களே ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். மேபி இன்றைக்கி அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்காக இருக்கும், பட் நாளைக்கு அது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால என்ன மாற்றங்கள் இன்றைக்கி வந்தாலும் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து கும்பராசிக்கு பார்த்தோன்னா நைட் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. நைட் ஆஃப் வான்ஸ் சொல்கிறது என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் மோட் டே அந்த மாதிரி தான். நீங்கள் இன்றைக்கி நல்ல ஒரு ஆக்ஷன் மோடில் இருப்பீங்க. நீங்கள் எங்கேயாவது வெளியே போகலாம், ட்ரைவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப பேஷனாக ஏதாவது பண்ணலாம் நீங்கள். அதே மாதிரி நீங்கள் இது ஏற்கனவே பிளான் பண்ண விஷயங்களை இன்றைக்கி தைரியமாக செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான சான்சஸும் இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். ஓகேங்களா? இதுதான் கும்பராசிக்கு நைட் ஆஃப் வான்ஸ் மூலியமாக யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜாக இருக்குது. அடுத்து மீன ராசிக்கு பார்த்தோம்னா எம்பரர் கார்டு வந்திருக்கு. ஸோ இன்றைக்கி எம்பரர் கார்டு வந்ததுன்னா உங்ககிட்ட அந்த லீடர்ஷிப் எனர்ஜி இருக்கும் இன்றைக்கி. ஸோ உங்களோட நீங்கள் டிசிஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும் அந்த டிசிஷன். அதே மாதிரி உங்ககிட்ட வந்து கொஞ்சம் செல்ஃப் கண்ட்ரோலும் வேணும். கொஞ்சம் கண்ட்ரோல்டாகவும் இருப்பீங்க. அது நீங்களும் கண்ட்ரோல்டாக இருப்பீங்க. மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். அதே மாதிரி நீங்கள் வந்து you have to stand in your ground. ஓகேவா? உங்கள் நிலையிலேருந்து நீங்கள் இறங்கவே கூடாது. என்ன டிசிஷன் எடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணுங்கள். உங்களோட டிசிஷனில் நீங்கள் உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கணும். மற்றவங்களை கண்ட்ரோல் பண்ணும்போதும் மற்றவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படி இப்படின்லாம் நீங்கள் பின்வாங்கக்கூடாது. உங்கள் வேலை என்னவோ அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இதுதான் இன்றைக்கி மீனராசிக்கான ஒரு பலனாக வந்து யூனிவர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கி மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளுக்குமான ரீடிங்கை நம்ம பார்த்துருக்கோம். இதில் எதெல்லாம் உங்களுக்கு ரீசனேட் ஆகுதோ நீங்கள் எடுத்துக்கலாம். உங்கள் ஜோடியாக் சைனை வந்து மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து இந்த ரீடிங் ரீசனேட் ஆச்சு அப்படின்னா. அதே மாதிரி நம்மளோட இந்த ரீடிங் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.